தளபதி விஜய் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது வந்து கோட் திரைப்படத்தில் வந்து த்ரிஷா அவர்கள் வரும் கேமியோ சீனை பற்றி சின்னதாக ஒரு அப்டேட் வந்து கிடைத்திருக்கு, அதை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயன் அவர்கள் வரும் ஒரு கேமியோ சீனை பற்றி, அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் கிட்ட வந்து தளபதி பேசும் ஒரு டைலாகை பற்றி ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு, அதை பற்றி பேச போகிறோம். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ வந்து கோட் திரைப்படத்தை மீது எதிர்பார்ப்பை வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு படம் பார்க்கும்போது வந்து ஸோ இவன் சொன்னதெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லி தோணும். ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து சிவகார்த்திகேயன் அவர்களை பற்றி பேசிடலாம். அதாவது வந்து சிவகார்த்திகேயன் அவர்களும் கோட் திரைப்படத்தில் சின்னதாக ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி வந்து கோட் திரைப்படத்தோட இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் தான் வந்து சிவகார்த்திகேயன் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை வந்து இயக்குறாங்க. அதனால் இந்த திரைப்படத்துக்கு ஹிண்ட் கொடுக்குற மாதிரி இல்லை வந்து சிவகார்த்திகேயன் திரைப்படத்துக்கு ப்ரொமோஷன் கொடுக்குற மாதிரி இந்த ஒரு ஐடியாவை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வந்து சிவகார்த்திகேயன் வந்து பீஸ்ட் திரைப்படத்தில் வந்து கேமியோ ரோல் பண்ண வேண்டியதுதான். ஆனால் வந்து அப்போ வந்து கரெக்டான சீன் வந்து அமையல, கரெக்டான ஷெட்யூல் வந்து அமையல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே அதனால் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து சிவகார்த்திகேயனை வாண்டடாக தளபதி கிட்ட வந்து கேட்டு வந்து கேமியோ ரோல் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அவங்க வர சீனை பற்றி சின்னதாக ஒரு அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. அதாவது சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து கரெக்டாக வந்து ரெண்டு நிமிஷம் சீனில் தான் வந்து வருவாங்க. ஆனால் அந்த ரெண்டு நிமிஷம் சீனில் வந்து தளபதியும் சிவகார்த்திகேயனும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த ரெண்டு நிமிஷம் சீனில் வந்து தளபதி வந்து சிவகார்த்திகேயன் கிட்ட வந்து ஒரு டயலாக் பேசுகிற மாதிரி வந்து ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் கோட் திரைப்படத்தோட கிளைமேக்ஸில், அதாவது படம் முடிவதற்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி தான் வந்து வரப்போகிறாங்களாம். ஸோ ஸ்டேடியம் தான் வந்து படத்தோட கிளைமேக்ஸாக இருக்கும். சிஎஸ்கே மேட்சில் தான் வந்து கிளைமேக்ஸாக வந்து இருக்க போகிறது. அந்த கிளைமேக்ஸில் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் வரப்போகிறாங்களாம். சீஃப் கெஸ்டானா படத்தை அந்த ஒரு மேட்சை பார்க்குற ஒரு ஆக்டராக தான் வந்து வரப்போகிறாங்களாம் சிவகார்த்திகேயன். அப்போ வந்து தளபதி வந்து அந்த இடத்துல இருக்க பாம் வந்து எப்படி வந்து ஸ்டாப் பண்ணுவது அந்த ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டு இருப்பாங்களாம். கடைசியில் வந்து பாம்பை ஸ்டாப் பண்ணி ஒரிஜினல் வில்லன் மைக் மோகன் அவர்களை கண்டுபிடிச்சிருவாங்களாம். ஸோ மைக் மோகன் அவர்களை கண்டுபிடிச்சிட்டு இழுத்துட்டு போகும்போது வந்து தளபதி விஜய்க்கு இன்னொரு ஒரு ஒர்க் வர மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. அப்போ வந்து மைக் மோகன் அவர்களை வந்து சிவகார்த்திகேயன் கிட்ட கொடுத்துட்டு இனிமேல் நீ நீ இவனை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ வந்து ஆனால் நான் எப்படி நான் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் அவர்கள் கேட்பாங்களாம். அப்போ வந்து அதெல்லாம் உன்னால் பார்த்துக்க முடியல, நீயே பார்த்துக்கோ இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதுதான் வந்து தளபதி விஜய் அவர்கள் சிவகார்த்திகேயனை பார்த்து சொல்கிற கடைசி டைலாக்காக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த டைலாக் வந்து ரெண்டு ரெஃபரன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒன்று வந்து கோட் திரைப்படத்தோட வில்லனை வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வந்து நமக்கு தெரியும். ஆனால் அது அப்படி கிடையாது. இனிமேல் தமிழ் சினிமா தளபதி அந்த ஒரு பொசிஷன் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இதுக்கு அடுத்து தான் ரொம்ப முக்கியமான விஷயம் த்ரிஷா அவர்களோட கேமியோ. ஸோ த்ரிஷா அவர்களோட கேமியோன்னு சொல்கிறத விட வந்து ஒரு பயங்கரமான இம்பேக்டை வந்து த்ரிஷா அவர்கள் கிரியேட் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம எல்லாருமே ஜெயிலர் திரைப்படத்தை பார்த்துருப்போம். அதில் வந்து தமன்னா அவர்கள் ஒரே ஒரு பாடலுக்கு தான் டான்ஸ் ஆடிருப்பாங்க.
ஆனால் இப்போ ஜெயிலர் படத்தோட ஹீரோயின் யாருன்னு கேட்டால் தமன்னா அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் சீன்லேயே வந்து ஃபுல் ஜெயிலர் படத்தை வந்து ஒரு பயங்கரமான ப்ரொமோஷன் கொடுத்து பயங்கரமான வெற்றி திரைப்படமாக வந்து வெற்றிக்கு காரணமாக வந்து தமன்னாவும் இருந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து கோட் திரைப்படத்திலும் த்ரிஷா வந்து கோட் திரைப்படத்தோட வெற்றிக்கு மிகப்பெரிய பலமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா வந்து கோட் திரைப்படத்தில் வந்து திரு தமன்னா எப்படி காபாலே பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்களோ அதே மாதிரி வந்து த்ரிஷா அவர்களும் ஒரு பாடலுக்கு வந்து டான்ஸ் ஆட போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த பாடலும் வந்து கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வரப்போகிற பாடல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்பயுமே ஒரு கமர்ஷியல் திரைப்படம்னா கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான குத்து பாடல் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் தளபதி விஜய்க்கும் வந்து கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வந்து ஒரு பயங்கரமான குத்து பாடல் வந்து இந்த ஒரு ப படத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த குத்து பாடலை வந்து தளபதி அவர்களும் டிஏஜிங் பண்ண லுக்கும் பிரபுதேவா அதுக்கப்புறம் பிரசாந்த் இந்த மாதிரி வந்து ஒரு பழைய அதாவது பழைய விஜய் பழைய கூட்டணி வந்து மீண்டும் சேர்ந்து வந்து டான்ஸ் ஆட போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கு நடுவில் தான் வந்து த்ரிஷாவும் வந்து இந்த ஒரு பாடலுக்கு வந்து டான்ஸ் ஆட போகிறார்களாம். அதனால் இந்த ஒரு பாடல் வந்து கம்ப்ளீட்டான ஒரு வைப் மெட்டீரியலாக இருக்கும். இந்த ஒரு பாடலுக்கு அப்புறமா வந்து கோ திரைப்படத்தில் வந்து த்ரிஷா ஒரு முக்கியமான ரோல் நடிச்சிருக்கிற மாதிரி வந்து ஒரு பயங்கரமான ப்ரொமோஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த தளபதி விஜய் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது வந்து கோட் திரைப்படத்தில் வந்து த்ரிஷா அவர்கள் வரும் கேமியோ சீனை பற்றி சின்னதாக ஒரு அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. அதை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயன் அவர்கள் வரும் ஒரு கேமியோ சீனை பற்றி, அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் கிட்ட வந்து தளபதி பேசும் ஒரு டைலாகை பற்றி ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதை பற்றி பேச போகிறோம். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ வந்து கோட் திரைப்படத்தை மீது எதிர்பார்ப்பை வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு படம் பார்க்கும்போது வந்து ஸோ இவன் சொன்னதெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லி தோணும். ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து சிவகார்த்திகேயன் அவர்களை பற்றி பேசிடலாம். அதாவது வந்து சிவகார்த்திகேயன் அவர்களும் கோட் திரைப்படத்தில் சின்னதாக ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி வந்து கோட் திரைப்படத்தோட இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் தான் வந்து சிவகார்த்திகேயன் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை வந்து இயக்குறாங்க. அதனால் இந்த திரைப்படத்துக்கு ஹிண்ட் கொடுக்குற மாதிரி இல்லை வந்து சிவகார்த்திகேயன் திரைப்படத்துக்கு ப்ரொமோஷன் கொடுக்குற மாதிரி இந்த ஒரு ஐடியாவை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வந்து சிவகார்த்திகேயன் வந்து பீஸ்ட் திரைப்படத்தில் வந்து கேமியோ ரோல் பண்ண வேண்டியதுதான். ஆனால் வந்து அப்போ வந்து கரெக்டான சீன் வந்து அமையல, கரெக்டான ஷெட்யூல் வந்து அமையல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே அதனால் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து சிவகார்த்திகேயனை வாண்டடாக தளபதி கிட்ட வந்து கேட்டு வந்து கேமியோ ரோல் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அவங்க வர சீனை பற்றி சின்னதாக ஒரு அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. அதாவது சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் சீனில் தான் வந்து வருவாங்க. ஆனால் அந்த ரெண்டு நிமிஷம் சீனில் வந்து தளபதியும் சிவகார்த்திகேயனும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த ரெண்டு நிமிஷம் சீனில் வந்து தளபதி வந்து சிவகார்த்திகேயன் கிட்ட வந்து ஒரு டயலாக் பேசுகிற மாதிரி வந்து ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் கோட் திரைப்படத்தோட கிளைமேக்ஸில், அதாவது படம் முடிவதற்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி தான் வந்து வரப்போகிறாங்களாம். ஸோ ஸ்டேடியம் தான் வந்து படத்தோட கிளைமேக்ஸாக இருக்கும். சிஎஸ்கே மேட்சில் தான் வந்து கிளைமேக்ஸாக வந்து இருக்க போகிறது. அந்த கிளைமேக்ஸில் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் வரப்போகிறாங்களாம். சீஃப் கெஸ்ட்டானா படத்தை அந்த ஒரு மேட்சை பார்க்குற ஒரு ஆக்டராக தான் வந்து வரப்போகிறாங்களாம் சிவகார்த்திகேயன். அப்போ வந்து தளபதி வந்து அந்த இடத்துல இருக்க பாம் வந்து எப்படி வந்து ஸ்டாப் பண்ணுவது அந்த ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டு இருப்பாங்களாம். கடைசியில் வந்து பாம்பை ஸ்டாப் பண்ணி ஒரிஜினல் வில்லன் மைக் மோகன் அவர்களை கண்டுபிடிச்சிருவாங்களாம். ஸோ மைக் மோகன் அவர்களை கண்டுபிடிச்சிட்டு இழுத்துட்டு போகும்போது வந்து தளபதி விஜய்க்கு இன்னொரு ஒரு ஒர்க் வர மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. அப்போ வந்து மைக் மோகன் அவர்களை வந்து சிவகார்த்திகேயன் கிட்ட கொடுத்துட்டு இனிமேல் நீ நீ இவனை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ வந்து ஆனால் நான் எப்படி நான் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் அவர்கள் கேட்பாங்களாம். அப்போ வந்து அதெல்லாம் உன்னால் பார்த்துக்க முடியும்டா, நீயே பார்த்துக்கோ இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதுதான் வந்து தளபதி விஜய் அவர்கள் சிவகார்த்திகேயனை பார்த்து சொல்கிற கடைசி டைலாக்காக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த டைலாக் வந்து ரெண்டு ரெஃபரன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒன்று வந்து கோட் திரைப்படத்தோட வில்லனை வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வந்து நமக்கு தெரியும். ஆனால் அது அப்படி கிடையாது. இனிமேல் தமிழ் சினிமா தளபதி அந்த ஒரு பொசிஷன் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இதுக்கு அடுத்து தான் ரொம்ப முக்கியமான விஷயம் த்ரிஷா அவர்களோட கேமியோ. ஸோ த்ரிஷா அவர்களோட கேமியோன்னு சொல்கிறத விட வந்து ஒரு பயங்கரமான இம்பேக்டை வந்து த்ரிஷா அவர்கள் கிரியேட் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம எல்லாருமே ஜெயிலர் திரைப்படத்தை பார்த்துருப்போம். அதில் வந்து தமன்னா அவர்கள் ஒரே ஒரு பாடலுக்கு தான் டான்ஸ் ஆடிருப்பாங்க. ஆனால் இப்போ ஜெயிலர் படத்தோட ஹீரோயின் யாருன்னு கேட்டால் தமன்னா அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் சீன்லேயே வந்து ஃபுல் ஜெயிலர் படத்தை வந்து ஒரு பயங்கரமான ப்ரொமோஷன் கொடுத்து பயங்கரமான வெற்றி திரைப்படமாக வந்து வெற்றிக்கு காரணமாக வந்து தமன்னாவும் இருந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து கோட் திரைப்படத்திலும் த்ரிஷா வந்து கோட் திரைப்படத்தோட வெற்றிக்கு மிகப்பெரிய பலமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா வந்து கோட் திரைப்படத்தில் வந்து திரு தமன்னா எப்படி காபாலே பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்களோ அதே மாதிரி வந்து த்ரிஷா அவர்களும் ஒரு பாடலுக்கு வந்து டான்ஸ் ஆட போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த பாடலும் வந்து கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வரப்போகிற பாடல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்பயுமே ஒரு கமர்ஷியல் திரைப்படம்னா கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான குத்து பாடல் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் தளபதி விஜய்க்கும் வந்து கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வந்து ஒரு பயங்கரமான குத்து பாடல் வந்து இந்த ஒரு ப படத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த குத்து பாடலை வந்து தளபதி அவர்களும் டிஏஜிங் பண்ண லுக்கும் பிரபுதேவா அதுக்கப்புறம் பிரசாந்த் இந்த மாதிரி வந்து ஒரு பழைய அதாவது பழைய விஜய் பழைய கூட்டணி வந்து மீண்டும் சேர்ந்து வந்து டான்ஸ் ஆட போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கு நடுவில் தான் வந்து த்ரிஷாவும் வந்து இந்த ஒரு பாடலுக்கு வந்து டான்ஸ் ஆட போகிறார்களாம். அதனால் இந்த ஒரு பாடல் வந்து கம்ப்ளீட்டான ஒரு வைப் மெட்டீரியலாக இருக்கும். இந்த ஒரு பாடலுக்கு அப்புறமா வந்து கோ திரைப்படத்தில் வந்து த்ரிஷா ஒரு முக்கியமான ரோல் நடிச்சிருக்கிற மாதிரி வந்து ஒரு பயங்கரமான ப்ரொமோஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை.